வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றி அப்டேட் ஒன்று. இந்த வீடியோவில் என்ன சீரியலை பற்றி பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, பாக்கியலட்சுமி குடும்பத்தினர் அனைவரும் கோவிலுக்கு வர அங்கு பண்ணியிருக்கும் அலங்காரத்தை பார்த்து ராமமூர்த்தி சந்தோஷப்படுகிறார். எதுக்குமா இவ்வளவு பெரிய டெக்கரேஷன் எல்லாம் என்று கேட்க, இது உங்களோட 80வது பிறந்த நாள் மாமா, இதுதான் எங்களுக்கு முக்கியம் என்று சொல்கிறார். மறுபக்கம் கோபி எங்க கிளம்பினாங்க, என்ன பங்கன் என தெரியாமல் புலம்பிக் கொண்டிருக்க ராதிகா பார்த்து கொண்டிருக்கிறார். தண்ணிக்கா நடுக்க வந்த ராதிகாவுடன் நான் வெளியே போனேன் என்று ஆரம்பிக்க, நான் உங்ககிட்ட எதுவுமே கேட்கலை என்று சொல்ல பல்பு வாங்குகிறார். கோவில்ல இனியா எழிலண்ணா வர மாட்டாங்களா அக்கா என்று கேட்க, வருவாங்க என்று சொல்லுகிறார். எழில் நிலா பாப்பாவிற்கு சாப்பாடு ஊட்டி கொண்டிருக்க அம்மா அங்கே என்று கேட்கிறார். கோவிலுக்கு போயிருக்காங்க என்று சொல்லுகிறார் எழில். பழனிசாமி கிப்டுடன் வந்து வாழ்த்து சொல்லிவிட்டு ஆசீர்வாதம் வாங்கிக் கொள்கிறார். மறுபக்கம் அமிர்தா போஜுடன் வீட்டுக்கு வர இது யாருக்கு என்று கேட்க, தாத்தாவிற்கு கிஃப்ட் வாங்கணும் இல்ல, அதான் வாங்கிட்டு வந்தேன் என்று சொல்கிறார். அதான் நாங்க போக போறதில்லை, இதுக்கு வாங்கிட்டு வந்தேன், இதுக்கு காசுக்கு என்ன பண்ண என்று கேட்கிறார். பங்கனுக்கு வந்தவர்கள் கோபி மற்றும் எழிலை பற்றி விசாரிக்க எழில் வந்துருவான் என்று சொல்கின்றனர். எழிலை அமிர்தா சமாதானம் செய்து பங்கனுக்கு அனுப்பி வைக்க முயற்சி செய்கின்றார். எழிலுக்காக காத்து கொண்டிருக்கும் குடும்பத்தினர் எழில் வந்தாரா இல்லையா, நடந்தது என்ன, இன்றைய எபிசோட பார்த்து தெரிந்து கொள்ளலாம். யாரெல்லாம் இந்த எபிசோட் பாக்குறீங்க, சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.